Anna I A S academy, சாதனையாளர்களின் சங்கமம்.
போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவதற்கு அயராது உழைத்துக் கொண்டிருக்கும் அனைத்து மாணவ நண்பர்களுக்கும் வணக்கம். இது உங்கள் பொன்வேல் பாண்டியன், நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய தினம் ஜனவரி எட்டாம் தேதி. ஜனவரி எட்டாம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வுகளை டிஎன்பிஎஸ்சியோட புதிய பாடத்திட்டத்தின்படி சிறப்பான முறையில தொகுத்து கொடுக்க போறோம். சரியா? பொருளாதார செய்திகள், சுகாதார செய்திகள், அறிவியல் தொடர்பான சமீபத்திய செய்திகள், ஓகேவா, ஜாகிரபி சம்பந்தப்பட்ட புதிய செய்திகள், இந்த மாதிரி புதிய பாடத்திட்டத்தின்படி நம்ம தினமும் தொகுத்து கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி முக்கியமான சில திட்டங்களுக்கும் நம்ம என்ன பண்றோம், நல்லா ஃபோக்கஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி வீடியோட கடைசியில இன்றைய தினத்திற்கான கேள்விகளும் நம்ம வந்துட்டு தினமும் கேட்டுட்டு இருக்கிறோம். தொடர்ந்து பதில் சொல்லுங்க. வீடியோஸ் வந்து ஃபுல்லா பார்த்துட்டு ஆரம்பிக்கலாமா? இன்றைய தினம் ஜனவரி எட்டாம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வுகள். இன்றைய தினத்திற்கான முதல் செய்தி பாருங்க. அருமையான ஒரு செய்தி வந்திருக்குது பாருங்க. அறிவியல் தொழில்நுட்பம் தொடர்பான ஒரு செய்தி. இஸ்ரோவின் புதிய தலைவர். ஓகேவா? நம்ம கடந்த வகுப்புல பாத்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ஏற்கனவே இஸ்ரோவின் தலைவர் சோம்நாத் அந்த மாதிரி நிறைய செய்திகள் பார்த்திருக்கோம். இப்போ பாருங்க, இஸ்ரோவின் புதிய தலைவராக வி நாராயணன் நியமிக்கப்பட்டுள்ளார். நாராயணன் என்பவர் இஸ்ரோவின் தலைவராக இரண்டு ஆண்டு காலம் பதவியில் இருப்பார். இஸ்ரோவின் பதினோராவது தலைவராக பதவியேற்க உள்ளார். ஓகேவா? கவனமா இருங்கம்மா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஏரியா. இஸ்ரோவிற்கு அடுத்த தலைவர் யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா வி நாராயணன். ஓகேவா? இவர் பாத்தீங்கன்னா பதவிக்காலம் இரண்டு ஆண்டுகள். முக்கியமான ஒரு விஷயம் பாருங்க, தமிழ்நாட்டை சேர்ந்தவர், கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவர் ஆவார் இந்த வி நாராயணன் அவர்கள். ஓகேவா? இதற்கு முன்பு இதே கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து ஒருத்தர் இஸ்ரோவின் தலைவராக இருந்தாங்க. அவங்க பேர் என்னமா? கே சிவன். சரியா? கே சிவன் பாத்தீங்கன்னா சந்திரயான் டூ சந்திரயான் டூ அனுப்புனாங்கல்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜூலை இருபத்தி இரண்டாம் நாள். அந்த சந்திரயான் டூல அனுப்பும் போது இஸ்ரோவின் தலைவராக இருந்தவர் கே சிவன். இஸ்ரோவின் ஒன்பதாவது தலைவராக இருந்தாங்க. அதுக்கு அப்புறமா இஸ்ரோவின் தலைவராக இருந்தவர் தான் சோம்நாத். சரியா? இந்த சோம்நாத் அவர்கள் ஜனவரி மாசம் பதிமூன்றாம் தேதி, சரியா, இஸ்ரோவின் தலைவர் பதவியிலிருந்து ஓய்வு பெற உள்ளார். அப்போ ஒன்பதாவது தலைவராக இருந்தவர் கே சிவன், கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவர். சரியா? பத்தாவது தலைவராக தற்போது இருப்பவர் எஸ் சோம்நாத், கேரள மாநிலத்தை சேர்ந்தவர். சரியா? இந்த வரிசையில இஸ்ரோவின் பதினோராவது தலைவராக யாரு பதவியில வர போறாங்க? கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த வி நாராயணன் அவர்கள். சரியா? இஸ்ரோ உருவாக்கப்பட்ட நாள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஆகஸ்ட் பதினைந்து நைன்டீன் சிக்ஸ்டி நைன்ல. தலைமையிடம் எங்கமா இருக்குது? பெங்களூருவில் அமைந்துள்ளது. ஓகேவா? சரி, அடுத்து பார்க்கலாமா? அடுத்து முக்கியமான ஒரு செய்தி பாருங்க. பாரத் போல். நம்ம வந்துட்டு பாத்தீங்கன்னா இன்டர்போல் அது கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, சர்வதேச லெவல்ல இந்த காவல்துறை தொடர்பான ஒரு தலைமை அமைப்புக்கு தானே பேரு இன்டர்போல். அந்த இன்டர்போல் மாதிரியே இந்தியாவுல ஒரு முக்கியமான ஒரு அமைப்பு உருவாக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்கிறாங்க. பாருங்க, வெளிநாட்டில் பதுங்கி உள்ள குற்றவாளிகளை கண்டறிய ஒரு இணையதளத்தை மத்திய அரசு வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. அந்த இணையதளத்திற்கு வைக்கப்பட்ட பெயர் தான் பாரத் போல். இன்டர்போல் மாதிரியே பாரத் போல். சரியா? இந்த இன்டர்போல் எங்கம்மா இருக்குது? இந்த இந்த சர்வதேச லெவல்ல இந்த காவல் காவல்துறை தொடர்பான தலைமை அமைப்புக்கு தானே பேரு இன்டர்போல். நைன்டீன் சிக்ஸ் டுவெண்ட்டி த்ரீல சரி நைன்டீன் டுவெண்ட்டி த்ரீல பிரான்ஸ் நாட்டின், சரியா, லியோன், எல் I O N, சரியா, லியோன் அப்படிங்கிற இடத்துல தலைமையிடமாக கொண்டு செயல்படுகிற அமைப்புக்கு தானே பேரு இன்டர்போல். அதே மாதிரி இந்தியாவுல ஒரு இணையதளம், சரியா, ஒரு அமைப்பு உருவாக்கி இருக்கிறாங்க. அதுக்கு என்ன பேரு? பாரத் போல். பாருங்க, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இந்த இணையதள சேவையை டெல்லியில் அமைந்துள்ள பாரத் மண்டபத்தில் தொடங்கி வைத்தார். சரி, பதினெட்டாவது ஜி டுவெண்டி மாநாடு டெல்லியின் பாரத் மண்டபத்தில் நடைபெற்றது. அதே பாரத் மண்டபத்தில் தான் இந்த பாரத் இந்த போல் அப்படிங்கிற இணையதளத்தை உள்துறை அமைச்சர் தொடங்கி வச்சிருக்கிறாங்க. சரியா, பாருங்க, வெளிநாடுகளில் தலைமறைவாக உள்ள குற்றவாளிகளை கண்டுபிடிக்க சர்வதேச குற்றவியல் காவல்துறை அமைப்பை, அதாவது இன்டர்போல் அமைப்பை மத்திய அரசு நாடி வருகிறது. ஓகேவா? தற்போது மத்திய மாநில அரசுகளின் புலனாய்வு முகமைகள் இன்டர்போலுக்காக சிபிஐ அமைப்பை அணுகாமல் நேரடியாக இன்டர்போல் அமைப்பினை அணுகும் வகையில் ஒரு மையப்படுத்தப்பட்ட ஒரு இணையதளம் உருவாக்கப்பட்டுள்ளது. அந்த இணையதளத்துக்கு வைக்கப்பட்ட பெயர் தானமா பாரத் போல் அப்படிங்கிற இணையதளம். சரியா? இந்த இணையதளம் மத்திய புலனாய்வு பிரிவு, அதாவது C B I, Central Bureau of Investigation, ஓகேவா, அவங்களுடைய உதவியுடன் தான் உருவாக்கப்பட்டுள்ளது. சரியா? ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. பாரத் போல் இணையதளம் வெளிநாட்டில் பதுங்கியுள்ள குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்கான ஒரு இணையதளம். யாருடைய சப்போர்ட்ல உருவாக்கி இருக்கிறாங்க? சிபிஐ. சரியா? அடுத்த செய்தி போலாமா? அடுத்து பாத்துங்க பாருங்க, ஒரு சுகாதாரம் தொடர்பான ஒரு செய்தி பாருங்க. சாலை விபத்திற்கு கட்டணமில்லா சிகிச்சை. சரியா? நம்ம இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா சாலை விபத்து அப்படின்னாலே நமக்கு வந்துட்டு கட்டணமில்லா சிகிச்சை தமிழ்நாடு அரசு ஒரு திட்டம் தொடங்கியிருந்தாங்க. என்ன திட்டமா? மேல்மருவத்தூர்ல என்ன திட்டம்? இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு திட்டம். சரியா? அந்த திட்டத்தின் மூலமாக விபத்து நடைபெற்ற முதல் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு தமிழ்நாடு அரசு எவ்வளவு கொடுக்குறாங்க? ரூபாய் இரண்டு லட்சம் வரைக்கும் இலவசமாக சிகிச்சை வழங்குறாங்க. சரியா? அதே மாதிரி இங்க பாருங்க, சாலை விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கட்டணமில்லா சிகிச்சை அளிக்கும் மாதிரி திட்டத்தை சண்டிகர் யூனியன் பிரதேசத்தில் மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலை அமைச்சகம் கடந்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் தொடங்கியது. சரிங்களா? பாத்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தி. என்ன அப்டேட் அப்படிங்கறத பாருங்க. விபத்து நடந்த நாளிலிருந்து ஒரு வாரத்திற்குள் நம்ம இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு திட்டத்துல நாற்பத்தி எட்டு மணி நேரம், அதாவது இரண்டு நாட்களுக்குள். இங்க என்ன சொல்லிக்கிறாங்க? ஒரு வாரத்துக்குள் அதிகபட்சமாக ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் வரையில் வழங்கப்படும் கட்டணமில்லா சிகிச்சை நாடு முழுவதும் விரிவுபடுத்தப்பட்டது. சரியா? இதற்காக ரீசெண்டா என்ன நியூஸ் சொல்லி பாருங்க. இதற்காக திருத்தி அமைக்கப்பட்ட திட்டத்தை மார்ச் மாதத்திற்குள் கொண்டு வரப்படும் என மத்திய போக்குவரத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். என்ன அப்படின்னு சொல்லி பாருங்க, நாட்டின் அனைத்து வகை சாலைகளிலும் நடைபெறும் எல்லா விபத்துகளும் இந்த திட்டம் பொருந்தும். சரி, நேஷனல் ஹைவேஸ் அந்த மாதிரி இல்லாம எந்த ஒரு ரோடு ஆக்சிடென்ட்லயும் விபத்துல மாட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கான இந்த நன்மை இதுல கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரியா? இந்த திட்டத்தை காவல்துறை, மருத்துவமனைகள் மற்றும் மாநில சுகாதாரத்துறை ஆகியவற்றுடன் ஒருங்கிணைந்து தேசிய சுகாதார ஆணையம் செயல்படுத்தும். சரிங்க, பாத்துக்கோங்க. இந்த திட்டத்தை செயல்படுத்துறது யாரு? தேசிய சுகாதார ஆணையம். மறக்காதீங்க, ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், விட்டுறாதீங்க. ஓகேவா? அடுத்த செய்தி போலாமா?
அடுத்து பாருங்க, ஒரு வேலை வாய்ப்பு தொடர்பான ஒரு திட்டம் அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லலாம். பாருங்க, தினம் ஒரு திட்டத்துல இதை நம்ம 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 இன்னைக்கு பார்க்கலாம். அட்வான்டேஜ் இந்தியா திட்டம். சரி, இது வந்து ஏற்கனவே எஸ்எஸ்சி எக்ஸாம்ல அந்த கேள்வியை கேட்டிருந்தாங்க, விட்டுறாது. அட்வான்டேஜ் இந்தியா திட்டம் பாருங்க, இந்த திட்டத்தை இந்தியாவில் மைக்ரோசாப்ட் நிறுவனம் அறிமுகப்படுத்தியுள்ளது. சரிங்களா, ஒரு முக்கியமான ஒரு திட்டம். இந்த திட்டத்தின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்குள் இருபது லட்சம் பேருக்கு ஏஐ, அதாவது செயற்கை நுண்ணறிவு, ஓகேவா, செயற்கை நுண்ணறிவு தொடர்பான ஒரு பயிற்சி வழங்கும் மைக்ரோசாப்ட் நிறுவனத்தின் திட்டத்துக்கு என்ன பேரு? அட்வான்டேஜ் இந்தியா தொடங்கப்பட்டது. ஓகேவா, அதோட முக்கியமான நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு, அதாவது நடப்பு ஆண்டுக்குள்ள ஒரு இருபது லட்சம் இளைஞர்களுக்கு என்ன பண்ண போறாங்க, செயற்கை நுண்ணறிவு தொடர்பான ஒரு பயிற்சி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே அறிவிச்சிருந்தாங்க. ரீசெண்டா பாருங்க, இந்த திட்டத்தின் தொடர்ச்சியாக வரும் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் இந்தியாவில் மேலும் ஒரு கோடி பேருக்கு இந்த பயிற்சி, சரியா, செயற்கை நுண்ணறிவு தொடர்பான பயிற்சி வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்கிறாங்க. அறிவிச்சது யார் அப்படின்னு சொல்லி பாருங்க, மைக்ரோசாப்ட் நிறுவனத்தின் தலைவராக இருக்கிற, ஓகேவா, யாரு? சத்யா நாதெல்லா, இந்தியன் ஆரிஜின் ஒரு முக்கியமான நபர் சத்யா நாதெல்லா தான் தற்போது மைக்ரோசாப்ட் நிறுவனத்திற்கு தலைவராக இருந்திருக்காங்க. அவர் தான் இந்த அறிக்கையை அறிவிச்சிருக்கிறாங்க. சரியா, அப்ப ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள்ள இருபது லட்சம் பேருக்கு ஏஐ திறன் பயிற்சி வழங்கப்படும். ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள இலக்கு ஒரு கோடி பேருக்கு. சரியா, பார்க்கலாம் அடுத்து என்னென்ன வேலை வாய்ப்புகள்லாம் இளைஞர்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. சரியா, அடுத்த செய்தி போலாமா? அடுத்து ஒரு இந்தியன் பாலிட்டி தொடர்பான, ஆட்சியல் தொடர்பான ஒரு முக்கியமான செய்தி பாருங்க. இதுவும் நம்ம ரொம்ப நாளா பார்த்துட்டு இருக்க ஒரு செய்தி தான். பாருங்க, பிபி சௌத்ரி நாடாளுமன்ற கூட்டுக்குழு. ஓகேவா, பாருங்க, ஒரே நாடு ஒரே தேர்தல், இதுவும் நான் ரொம்ப நாளா டிஸ்கஸ் பண்ணிட்டே தான் இருக்கும். சரியா, நைன்டீன் சிக்ஸ்டி செவன் வரைக்கும் இந்தியாவுல மக்களவை தேர்தல், சட்டப்பேரவை தேர்தல் ஒரே நேரத்தில் நடைபெற்று வந்தது. சரியா, அதை மீண்டும் கொண்டு வருவதற்கான சாதக பாதகங்கள் பரிந்துரைகளை வழங்குவதற்கு இந்தியாவின் பதினான்காவது குடியரசுத் தலைவர் யாருமா, பதினான்காவது குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான ஒரு கமிட்டியை உருவாக்குனாங்க. சரியா, அவங்க சில பரிந்துரைகள்லாம் சொன்னாங்க. அதுக்கு அப்புறமா ஓகேவா, இதுல என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பரிந்துரை வழங்குவதற்கு நாடாளுமன்ற கூட்டுக்குழு அமைக்கப்பட்டது. ஓகேவா, பாருங்க, பாஜக மக்களவை உறுப்பினர் பி பி சௌத்ரி தலைமையில் அந்த நாடாளுமன்ற கூட்டுக்குழு உருவாக்கப்பட்டது. அந்த நாடாளுமன்ற கூட்டுக்குழுல மொத்தம் எத்தனை உறுப்பினர்கள் இருக்கிறாங்க? தேர்ட்டி நைன். சரி, முப்பத்தி ஒன்பது உறுப்பினர்களை கொண்டது. அந்த முப்பத்தி ஒன்பது பேர்ல இருபத்தி ஏழு பேர் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மக்களவையை சேர்ந்த எம்பிக்கள். அடுத்து பன்னிரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா மாநிலங்களவை எம்பிக்கள். ஓகேவா, ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான பரிந்துரைகளை வழங்க ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான குழு அமைக்கப்பட்டது. சரியா, இந்த கூட்டுக்குழு இன்னைக்கு கூட போறோம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. என்ன நடக்குங்கிறத அடுத்த வீடியோல நம்ம பார்ப்போம். சரியா, சரி, அடுத்த செய்தி முக்கியமான செய்தி பாருங்க. பொருளாதார செய்தி ஏற்கனவே சொல்லியிருக்கோம். T N P S C போட்டித் தேர்வுகள்ல எக்கனாமிக்ஸ் அப்படிங்கிற ஏரியாவும் சரி, தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் ரெண்டும் சேர்த்து இருபது கேள்விகள் அப்படிங்கிற மாதிரி டிஎன்பிஎஸ்சிலேயே ஓப்பனா சொல்லிட்டாங்க. அதனால பொருளாதார செய்தி எது வந்தாலும் முக்கியத்துவம் கொடுத்து கொஞ்சம் பாருங்க. சரியா, சரி பாருங்க, நாட்டின் பொருளாதார வளர்ச்சி ஆறு புள்ளி நான்கு சதவீதம். சரியா? அடுத்தாவது அதாவது இப்போ நடந்துட்டு இருக்கிற நிதியாண்டு முடியும் போது மார்ச் மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அந்த டைம்ல இந்தியாவோட மொத்த ஜிடிபி, சரி, மொத்த உள்நாட்டு நம்ம பொருளாதார வளர்ச்சி எத்தனை சதவீதமா இருக்குமா? ஆறு புள்ளி நான்கு சதவீதமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கணிச்சிருக்கிறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோல சொல்லியிருப்போம், ஏழு புள்ளி இரண்டு சதவீதமாக இந்தியாவோட பொருளாதார வளர்ச்சி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கணிச்சிருந்தாங்க. இப்போ அதை கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கிறாங்க. சரி, செவன் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ்ல இருந்து இப்போ சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி முன்கூட்டியே கணிச்சிருக்கிறாங்க இந்தியாவோட பொருளாதார வளர்ச்சி எவ்வளவு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க, நிகழ் நிதியாண்டில், அதாவது நடப்பு நிதியாண்டில், சரி, டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் நிதியாண்டில் பொருளாதார வளர்ச்சி ஆறு புள்ளி நான்கு சதவீதமாக இருக்கும். சரியா? அதை சொல்லியிருக்கிறது யாருன்னு சொல்லி பாருங்க, தேசிய புள்ளியியல் அலுவலகம், சரி, என்எஸ்ஓ. ஓகேவா? தேசிய புள்ளியியல் அலுவலகம் அவங்களுடைய அறிக்கையில ஒரு மதிப்பீடு செஞ்சு விட்டுருக்கிறாங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க, அதாவது ரொம்ப கம்மியான ஒரு பொருளாதார வளர்ச்சி இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு நியூஸ் சொல்லியிருக்காங்க பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று கரெக்டா அந்த கோவிட் நைன்டீன் லாக்டவுன் போட்டிருந்தாங்களா அந்த டைம்ல கரோனா கொரோனா பரவலின் போது நாட்டின் பொருளாதார வளர்ச்சி ஐந்து புள்ளி எட்டு சதவீதமாக சரிந்தது. அந்த மாதிரி ஒரு மோசமான சூழ்நிலை இந்தியாவோட பொருளாதார வளர்ச்சி அஞ்சு புள்ளி எட்டா இருக்குது. ஆனா இப்ப இருக்கிற நார்மலான டைம்ல கூட ஆறு புள்ளி நாலா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சரியா? கடந்த நிதியாண்டில் உற்பத்தி துறையின் வளர்ச்சி விகிதம் ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதமாக இருந்த நிலையில் நடப்பு நிதியாண்டில் இது ஐந்து புள்ளி மூன்று சதவீதமாக குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரியும் அந்த என்எஸ்ஓ அறிவிச்சிருக்கிறாங்க. சரியா? உற்பத்தி துறை. அடுத்து பாத்தீங்கன்னா சேவைகள் துறை. சேவைகள் துறையின் வளர்ச்சியானது ஆறு புள்ளி நான்கு சதவீதமாக இருந்தது. இதுக்கு முன்னாடி கடந்த நிதியாண்டுல டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் நிதியாண்டுல சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜாக இருந்த அந்த சேவைகள் துறை சர்வீஸ் செக்டரோட அந்த growth rate பாத்தீங்கன்னா நடப்பு நிதியாண்டு முடியும் போது அது எத்தனை சதவீதமா இருக்குமா? அஞ்சு புள்ளி எட்டு சதவீதமாக குறையும். கிட்டத்தட்ட எல்லாமே குறையும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க. சரியா? கடந்த நிதியாண்டில் அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே உற்பத்தி துறை பார்த்தாச்சு, இண்டஸ்ட்ரியல் செக்டார் பார்த்துட்டோம், அடுத்து சர்வீஸ் செக்டார் சேவைகள் துறை பார்த்துட்டோம். அடுத்து பார்க்க போறது விவசாயத்துறை, அக்ரிகல்ச்சர் செக்டார். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு நிதியாண்டில் ஒன்று புள்ளி நான்கு சதவீதமாக இருந்த விவசாயத்துறையின் வளர்ச்சியானது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து நிதியாண்டு முடியும் போது மூன்று புள்ளி எட்டு சதவீதமாக உயரும். சரியா? வேளாண் துறை வளர்ச்சி மட்டும்தான் என்ன பண்ணிருக்கிறாங்க, உயரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த இடத்துல எக்கனாமிக்ஸ் தொடர்பான ஒரு முக்கியமான ஒரு செய்தி ஞாபகம் வச்சுக்கோங்க. நேஷனல் அக்ரிகல்ச்சரல் பாலிசி, தேசிய வேளாண் கொள்கை இந்தியாவில வெளியிடப்பட்ட ஆண்டு இரண்டாயிரம். சரியா? இரண்டாயிரம் ஆண்டு மத்திய அரசானது தேசிய வேளாண் கொள்கையை வெளியிட்டாங்க. அந்த வேளாண் கொள்கையோட முக்கியமான இலக்கு ஒரு ஆண்டிற்கு வேளாண் துறையின் வளர்ச்சி விகிதம் எத்தனை சதவீதமாக இருக்க வேண்டும்? நான்கு சதவீதமாக இருக்க வேண்டும். இதுதான் மத்திய அரசோட இலக்கா இருந்துச்சு. எந்த துறையை? வேளாண் துறையை நான்கு சதவீதம் வளர்ச்சி அடைய வைக்க வேண்டும். இதுதான் இலக்கு. சரியா? நடப்பு நிதியாண்டுல மூன்று புள்ளி எட்டு சதவீதமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அந்த மூன்று துறைகளையும் இதுதான் கொஞ்சம் அதிகமா இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க, வேளாண் துறை. அந்த வகையில கொஞ்சம் சந்தோஷம் தான். அடுத்து பாருங்களா, நிகழ் நிதியாண்டில் மொத்த பொருளாதார மதிப்பு மூன்று புள்ளி எட்டு ட்ரில்லியன் டாலர் இந்திய ரூபாய் மதிப்புல முன்னூத்தி இருபத்தி ஐந்து லட்சம் கோடியாக இருக்கும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே மத்திய அரசானது எந்த ஆண்டுக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள்ள இந்தியாவின் மொத்த பொருளாதார மதிப்பு எவ்வளவு இருக்கும்னு சொல்லியிருந்தாங்கம்மா? எவ்வளவு? ஐந்து ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரம். சரியா? ஐந்து ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரமாக இந்தியாவோட பொருளாதார மதிப்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏற்கனவே இலக்கு நிர்ணயம் பண்ணியிருந்தாங்க. ஆனா எவ்வளவுதான் அடைய முடியுமா? கிட்டத்தட்ட மூன்று புள்ளி எட்டு ட்ரில்லியன் டாலர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சரியா? இதுதான் தேசிய புள்ளியியல் அலுவலகம் வெளியிட்டுள்ள முக்கியமான சில டேட்டாஸ், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்த செய்தி போலாமா? அடுத்தும் பாருங்க, முக்கியமான ஒரு பொருளாதார செய்தி. இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை ஒரு செய்தி வந்துகிட்டே இருக்கும். பாருங்க, ஆர்பிஐயோட வட்டி வீதங்கள். சரி, ஆர்பிஐ நிர்ணயித்துள்ள முக்கியமான இன்ட்ரெஸ்ட் ரேட் பார்க்க போறோம். சரியா? இந்த வட்டி வீதங்களை யார் மாற்றி அமைப்பாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே வகுப்புல டிஸ்கஸ் பண்ணிருக்கோம், ஞாபகம் இருக்காமா? இந்திய ரிசர்வ் வங்கி வட்டி வீதங்களை மாற்றி அமைப்பது எம்பிசி, மானிட்டரி பாலிசி கமிட்டி. சரியா? மானிட்டரி பாலிசி கமிட்டி தான் ஒவ்வொரு இரண்டு மாதங்களுக்கும் ஒரு முறை கூடி என்ன பண்ணுவாங்க? பணவீக்கம் பணவாட்டம் எப்படி இருக்குதோ அந்த சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல இந்த பணவீக்க பணவாட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கு வட்டி விகிதங்கள் மாற்றி அமைக்கப்படுகிறது. இந்த வட்டி விகிதங்களை யார் மாற்றி அமைப்பாங்க? ஆறு உறுப்பினர்களை கொண்ட ஆறு உறுப்பினர்களை கொண்ட நிதியியல் கொள்கை குழு, மானிட்டரி பாலிசி கமிட்டி. இந்த எம்பிசிக்கு எப்பவுமே தலைவராக இருப்பது இருப்பது ஆர்பிஐ ஆளுநர். சரி, ஆர்பிஐ ஆளுநர் தான் எப்பவுமே இதுக்கு தலைவராக இருப்பாங்க. அப்போ அந்த வகையில தற்போது இந்திய ரிசர்வ் வங்கியின் ஆளுநர் யாருமா? சஞ்சய் மல்கோத்ரா. எத்தனாவது ஆளுநர் பார்த்தோம்? இருபத்தி ஆறாவது. சரியா? சரி பாருங்க, இந்த வட்டி விகிதங்கள் பாருங்க. டிசம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் இந்த மந்த் முடிகிற நிலவரப்படி வங்கி விகிதம் பேங்க் ரேட் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் செவன் ஃபைவ் பர்சன்டேஜாக இருக்குது. ஓகேவா? அடுத்து ரெப்போ விகிதம், ரெப்போ விகிதம் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ. சரி, ஆறு புள்ளி ஐந்து ஜீரோ சதவீதமாக இருக்குது. அதே மாதிரி ரிவர்ஸ் ரெப்போ ரேட், அதாவது தலைகீழ் ரெப்போ விகிதம் மூன்று புள்ளி மூன்று ஐந்து சதவீதமாக இருக்குது. ஓகேவா? அடுத்து ரொக்க இருப்பு விகிதம், ரொக்க இருப்பு விகிதம்னா கேஷ் ரிசர்வ் ரேஷியோன்னு சொல்லுவாங்க. சரியா? ரொக்க இருப்பு வீதம் நான்கு சதவீதமாக இருக்குது. எஸ்எல்ஆர் என்று அழைக்கப்படும் ஸ்டாட்டுடரி லிக்விடிட்டி ரேஷியோ, சட்டப்பூர்வ நீர்மை பண விகிதம் பதினெட்டு சதவீதமாக தொடரும் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சுக்கிறாங்க. சரியா? இது தவிர இந்த எம்பிசி ஆனது, சரியா, மானிட்டரி பாலிசி கமிட்டி ஆனது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து நிதியாண்டுல இந்தியாவோட ஜிடிபி எவ்வளவு இருக்குமா? ஆறு புள்ளி ஆறு சதவீதமாக இருக்கும் என கணித்துள்ளது. ஏற்கனவே இப்ப கொஞ்சம் முன்னாடி பார்த்தோம், தேசிய புள்ளியியல் அலுவலகம் என்எஸ்ஓ எவ்வளவு சொல்லியிருந்தாங்க? சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜா இந்தியாவோட பொருளாதார வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கணிச்சிருந்தாங்க. இங்க ஆர்பிஐயோட எம்பிசி ஆனது நடப்பு நிதியாண்டு முடியும் போது எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க? சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சரியா? இது தவிர பணவீக்கம் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து நிதியாண்டு முடியும் போது இந்தியாவில் பணவீக்கம் நான்கு புள்ளி எட்டு சதவீதமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து டேட்டா. ஓகேவா? சரி, வங்கி விகிதம் அப்படின்னா என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இங்க இந்த வட்டி விகிதங்கள் அப்படிங்கிறது இந்திய ரிசர்வ் வங்கிக்கும் வணிக வங்கிகளுக்கும் கமர்ஷியல் பேங்குக்கும் என்ன ரிலேஷன்ஷிப், அதன் அடிப்படையில் தான் அந்த வட்டி விகிதங்கள் நிர்ணயிக்கப்படுகிறது. இங்க பாருங்க, வங்கி விகிதம் அப்படின்னா என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்திய ரிசர்வ் வங்கியானது வணிக வங்கிகளுக்கு வழங்கும் நீண்ட கால கடன் மீதான வட்டி. சரிங்களா? அதுக்கு தான் என்ன பேரு? Bank rate. சரியா? நீண்ட கால கடன் மீதான வட்டி. இப்ப நம்ம ஒருத்தவங்களுக்கு கடன் கொடுக்கிறோம், அது எப்ப தருவானே தெரியாது, ரொம்ப காலம் இழுத்து அடிக்கலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்ம கடன் கொடுக்கும்போது என்ன பண்ணுவோம்? யார்கிட்ட ஒருத்த ஒருத்தங்கிட்ட அந்த ஷூரிட்டி மாதிரி அடமான பத்திரங்கள், பிணைய பத்திரங்களை வாங்கிட்டு கடன் வாங்குவோம். அதே மாதிரிதான் இந்திய ரிசர்வ் வங்கியானது வணிக வங்கிகள்கிட்ட குறிப்பிட்ட அடமான பத்திரங்கள், பிணைய பத்திரங்களை வாங்கிட்டு அதுக்கு ஒரு நீண்ட கால கடனை கொடுக்குறாங்க. அந்த நீண்ட கால கடன் மீது இந்திய ரிசர்வ் வங்கி விதிக்கும் வட்டிக்கு தானே பேரு பேங்க் ரேட். சரியா? ஓகேவா? அதுக்கு பேரு வங்கி விகிதம். அடுத்து ரெப்போ ரேட். ரெப்போ ரேட்னா வங்கி விகிதம் மாதிரி தான். சரியா? பேங்க் ரேட் மாதிரியே தான். ஆனா என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரெப்போ ரேட் அப்படிங்கிறது குறுகிய கால கடன். சரியா? இந்திய ரிசர்வ் வங்கியானது வணிக வங்கிகளுக்கு வழங்கும் குறுகிய கால கடன் மீதான வட்டி, ஷார்ட் டேர்ம் லோன். ஓகேவா? குறுகிய கால கடன், சும்மா கை கை மாத்து மாதிரி நம்ம கேட்போம்ல, அந்த மாதிரி கேட்கறதுனால எது தேவையில்ல, பிணையங்கள், அடமான பத்திரங்கள் தேவையில்லை. அப்போ இந்திய ரிசர்வ் வங்கியானது ஆர்பிஐ ஓகேவா வணிக வங்கிகளுக்கு வழங்கும் குறுகிய கால கடன் மீதான வட்டிக்கு என்ன பேரு? Repo rate. நீண்ட கால கடன் மீதான வட்டிக்கு பேர் தான் பேங்க் ரேட். ஓகேவா? அடுத்து ரிவர்ஸ் ரெப்போ ரேட், தலைகீழ் ரெப்போ விகிதம். ஓகேவா? தலைகீழ் ரெப்போ விகிதம் அப்படின்னு உடனே வணிக வங்கிகள் ஆர்பிஐக்கு வழங்கும் கடன் மீதான வட்டி அப்படின்னு நீங்க தப்பா நினைச்சிடக்கூடாது. சரியா? தலைகீழ் ரெப்போ விகிதம் அப்படின்னா வணிக வங்கிகள், சரியா, வணிக வங்கிகள் தங்களிடம் உள்ள பணம், சரியா, அதாவது பொதுமக்கள் செலுத்தக்கூடிய அந்த சேமிப்பு பணத்தை வணிக வங்கிகள் என்ன பண்ணுவாங்க? பொதுவா நம்ம டெபாசிட் பண்ற சேமிப்பு தொகையை யாருக்கு கடன் தேவையோ அவங்களுக்கு அதிக வட்டிக்கு, அதாவது நமக்கு குறைஞ்ச வட்டிக்கு நமக்கு சேமிப்பு தொகையை வாங்கிட்டு அதை விட அதிகப்படியான வட்டிக்கு கடன் கொடுப்பாங்க. அப்படி கடன் கொடுத்தது போக வணிக வங்கிகிட்ட இருக்கிற அந்த சர்ப்ளஸ் மணி, சரியா, சர்ப்ளஸ் அமௌண்ட்டை, உபரியா இருக்கிற பணத்தை யார்கிட்ட டெபாசிட் பண்றாங்க? இந்திய ரிசர்வ் வங்கியிடம் டெபாசிட் வைப்பாக வைக்கிறாங்க. அப்போ வணிக வங்கிகள் தங்களிடம் உள்ள உபரி பணத்தை யாருக்கிட்ட? இந்திய ரிசர்வ் வங்கியிடம், ஓகேவா, வைப்பு தொகையாக டெபாசிட் பண்ணும்போது அதுக்கு போனா போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வட்டி தொகை யார் கொடுக்குறா? இந்திய ரிசர்வ் வங்கி. அதுக்கு தான் என்ன பேரு? ரிவர்ஸ் ரெப்போ ரேட், தலைகீழ் ரெப்போ விகிதம். அடுத்து ரொக்க இருப்பு விகிதம், சரி, கேஷ் ரிசர்வ் ரேஷியோ, ரிசர்வா, ஓகேவா, ஒவ்வொரு பேங்கிட்ட இருக்கிற ஒரு குறிப்பிட்ட தொகை, குறிப்பிட்ட பணத்தை, சரியா, எந்த கமர்ஷியல் பேங்கா இருக்கட்டும் வணிக வங்கியில இருக்கட்டும், சரியா, அவங்ககிட்ட இருக்கிற மொத்த பணத்துல ஒரு குறிப்பிட்ட சதவீத பணத்தை இந்திய ரிசர்வ் வங்கியிடம் கண்டிப்பாக என்ன பண்ணிருக்கணும்? இருப்பாக, ரிசர்வாக வைத்திருக்க வேண்டும். அந்த சதவீதம் தான் எத்தனை சதவீதம்? நான்கு சதவீதம். இங்க நான்கு சதவீதம்ங்கிறது வட்டி கிடையாது. ஒரு பேங்க்ல இருக்கிற மொத்த பணத்துல எத்தனை சதவீதத்தை இந்திய ரிசர்வ் வங்கியிடம் இருப்பாக வைத்திருக்க வேண்டும். இதெல்லாம் பணவீக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கு. இது தொடர்பாக டீடைல்ஸ் இன்னொரு கிளாஸ்ல நம்ம பார்ப்போம், எக்கனாமிக்ஸ் கிளாஸ்ல. ஓகேவா? சரி, பார்க்கலாம். அடுத்து எஸ்எல்ஆர், ஸ்டாட்டுட்டரி லிக்விடிட்டி ரேஷியோ, சரியா, சட்டப்பூர்வ நீர்மை பணம் அப்படி சொல்லுவாங்க. சரியா, பதினெட்டு சதவீதம். ஒரு பேங்கோட மொத்த மதிப்பு நூறு கோடின்னு வச்சுக்கோங்களேன். அதுல என்னெல்லாம் இருக்கலாம்? பணம் இருக்கலாம், அதாவது கரன்சி நோட்டு இருக்கலாம், காயினா இருக்கலாம், தங்க நாணயங்கள் இருக்கலாம். சரியா? அந்த பேங்கோட ஷேர் மார்க்கெட்ல ஷேர் மார்க்கெட்ல இருக்கிற அந்த பங்குகளா இருக்கலாம். மொத்தத்துல நூறு கோடி ரூபாய் மதிப்பு. சரியா? அதுல எல்லாமே தங்க கட்டியா வச்சிருந்தா என்ன ஆகும்? நீங்க பேங்க் போறீங்க, திடீர்னு எனக்கு உங்க அக்கௌண்ட்ல இருந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் பணம் தேவைப்படுதுன்னு சொல்லி கேக்குறீங்க. அந்த பேங்க்ல போய் நீங்க வந்து எனக்கு அஞ்சு லட்ச ரூபாய் தேவைன்னு சொல்லிட்டு அந்த வங்கியோட வாடிக்கையாளர் கேட்கும்போது, இல்லப்பா என்கிட்ட தங்க கட்டி தான் இருக்கு வச்சுக்கிறியா அப்படின்னு கேட்டா டென்ஷன் ஆகுமா ஆகாதா? ஆகும். அதனாலதான் அப்படிப்பட்ட சூழ்நிலையில என்ன பண்றாங்க, அந்த வங்கிகள் என்ன பண்ணணும், பதினெட்டு சதவீதம், அதாவது நூறுக்கு பதினெட்டு கோடி ரூபாய் கண்டிப்பா எதுல இருக்கணும், பணமாகவோ கரன்சி நோட்டாகவோ காயினாகவோ இருக்க வேண்டும். அப்படி இருந்தாதான் அந்த வங்கியோட வாடிக்கையாளர்களுக்கு கேட்கும்போது என்ன பண்ண முடியும், பணத்தை கொடுக்க முடியும். சரியா? அப்படி எத்தனை சதவீதத்தை ஒவ்வொரு வங்கியும் மெயின்டைன் பண்ணணும். சரியா? பணமாகவோ அல்லது நாணயமாகவோ எத்தனை சதவீதம் மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறத என்னது, சட்டப்பூர்வ நீர்மை பண விகிதம். சரியா? அடுத்து ஓகே, மற்றதெல்லாம் நம்ம டீட்டெயில பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன். புரியுதாமா? வேணும்னு நம்ம இன்னொரு வகுப்புல இந்த ஆர்பிஐயோட வட்டி வீதம் தொடர்பாக இன்னும் டீட்டெயிலா எக்ஸாம்பிளோட தனியா ஒரு ஒரு செஷன் நம்ம பார்ப்போம். ஓகேவா? சரி, அடுத்த செய்தி போலாமா? அடுத்து பாருங்க, விவசாயிகளுக்கு பிணையில்லா கடன். ஓகேவா? ஏற்கனவே விவசாயிகள் பிரச்சனைகள் நிறைய போயிட்டு இருக்குது. நம்ம நேத்தே பார்த்தோம், ஷம்பு எல்லையில் ஹரியானா மாநிலம் டெல்லி, ஞாபகம் இருக்கா? என்ன கமிட்டி போட்டாங்க? நவாப் சிங் கமிட்டி. அந்த பிரச்சனை நம்ம நேத்தைய வீடியோல பார்த்துட்டோம். இன்னைக்கு பாருங்க, விவசாயிகளுக்கு பிணையில்லா கடன். விவசாயிகளுக்கு வழங்கப்படும் பிணையில்லா கடன் உச்ச வரம்பை ஒன்று புள்ளி ஆறு லட்சத்திலிருந்து இரண்டு லட்சமாக இந்திய ரிசர்வ் வங்கி உயர்த்தியுள்ளது. எந்த ஒரு ஷூரிட்டியும் இல்லாம இதுக்கு முன்னாடி விவசாயிகளுக்கு கிட்டத்தட்ட ஒன்னு புள்ளி ஆறு லட்சம் வந்து என்ன பண்ணாங்க, கடனா வழங்கப்பட்டது. இதற்கான லிமிட்டை இரண்டு லட்சமாக இந்திய ரிசர்வ் வங்கி உயர்த்திருக்கிறாங்க. எப்போ? மும்பையில் நடைபெற்ற, நம்ம ஏற்கனவே சொன்னல, நிதி கொள்கை குழு, அந்த எம்பிசி கூட்டத்தின் போது இந்த முடிவு எடுக்கப்பட்டது. சரியா? ஒரு முக்கியமான செய்தி, விவசாயிகளுக்கான செய்தி. முடிஞ்சா தெரிஞ்சுக்கோங்க, விவசாயிகளுக்கும் சொல்லிக் கொடுங்க. அடுத்த செய்தி போலாமா? அடுத்து முக்கியமான ஒரு விருது பாருங்க, இந்திரா காந்தி விருது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர். ஓகேவா? இந்த விருது எதற்காக வழங்கப்படுகிறது அப்படிங்கறத பாருங்க. ஃபர்ஸ்ட் யாருக்கு வழங்கப்படுதுன்னு சொல்லி பாத்துக்கலாம். சரி, சிலி நாட்டின் முன்னாள் பிரதமர், ஒரு முக்கியமான நபர், அடிக்கடி இந்தியாவுக்குள்ள வந்திருக்கிறாங்க. ஓகே பாருங்க, சிலி நாட்டின் முன்னாள் பிரதமர் மிச்சேல் பச்லட் என்ற ஒரு நபருக்கு தான் இந்த விருது வழங்கப்பட்டுள்ளது. ஓகேவா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பாருங்க, அமைதி, ஆயுத குறைப்பு மற்றும் மேம்பாட்டுக்கான இந்த இந்திரா காந்தி விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. அப்போ இந்த விருது எதற்காக கொடுக்குறாங்க? அமைதி, ஆயுத குறைப்பு மற்றும் மேம்பாட்டிற்காக வழங்கப்படும் விருதுக்கு என்ன பேரு? இந்திரா காந்தி விருது டுவெண்ட்டி டுவெண்ட்டி போர். இந்த விருது சமீபத்தில் அறிவிக்கப்பட்டுள்ள நபர் சிலி நாட்டின் முன்னாள் பிரதமராக இருக்கிற மிச்சேல் பச்லட். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அடுத்து சுகாதாரம் தொடர்பான ஒரு செய்தி பாருங்க. ஒரு தடுப்பூசி, ஒரே வைரஸ் இல்லைன்னா வைரஸ் தடுப்பூசி. நேத்து நம்ம பார்த்தோம், சைனாவில ஒரு முக்கியமான ஒரு நோய் பரவுதுன்னு சொன்னாங்களே, என்னமா? ஹெச் எம் வி. சரியா? இந்த ஹெச் எம் பி அப்படிங்கிற ஒரு வைரஸ் வந்து பரவிட்டு இருக்குது.
இங்க பாக்குறது H P V. சரியா? மனித பாப்பிலோமா வைரஸ் என்பது, இந்த வைரஸோட பேருங்க பேரை பார்த்துக்கோங்க, மனித பாப்பிலோமா வைரஸ், சார் ஹியூமன் அப்படிங்கிறது. ஓகேவா? பாலியல் உறவு மூலம் மனிதர்கள் மனிதர்களிடையே பரவும் ஒரு வைரஸ் தொற்று. சரியா? இந்த நோய் தொற்று ஏற்பட்டுச்சுன்னா எங்க பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் ஏற்படும். சரி, கர்ப்பப்பையில ஒரு அந்த புற்றுநோய் ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இதன் காரணமாக ஒரு தடுப்பூசி வந்து செலுத்தப்படுகிறது. யாருக்குன்னு சொல்லி பாருங்க, ஒன்பது முதல் இருபத்தி ஐந்து வயது உடையவர்களுக்கு இந்த தடுப்பூசியானது, என்ன தடுப்பூசியானது? H P V தடுப்பூசியானது வழங்குவதற்கு பரிந்துரைக்கப்படுகிறது. சில நேரங்களில் தடுப்பூசி கொடுத்துட்டு எந்த நோயை குணப்படுத்தும் சொல்லி கேட்கலாம், இல்லாட்டினா எந்த வயது வரை உள்ளவர்களுக்கு இந்த தடுப்பூசி செலுத்த முடியும் அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். சரியா? அடுத்து போலாமா? அடுத்து வீடியோட இறுதி பகுதியாக இன்றைய தினத்திற்கான கேள்விகள் ஆரம்பிக்கலாமா? சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் கேள்வி நம்ம ஏற்கனவே கேட்டதான், இருந்தாலும் திருப்பி ஒரு வாட்டி ஒரு கேள்வியை கேட்டுக்கிறேமா, கவனமா இருங்க. சீனாவில் பரவி வரும் அந்த புதிய வகை வைரஸின் பெயர் என்ன? விரிவாக்கமா எனக்கு வேணும். சரியா? அந்த வைரஸோட விரிவாக்கம் என்ன? அதான் இந்த தினத்துக்கான முதல் கேள்வி. அடுத்து இரண்டாவது கேள்வி, மானிட்டரி பாலிசி கமிட்டி நிதி கொள்கை குழுவின் தலைவர் யார்? அதில் எத்தனை உறுப்பினர்கள் இடம்பெற்று இடம்பெற்று இருப்பார்கள்? அதான் இந்த தினத்திற்கான இரண்டாவது கேள்வி. சரியா? அடுத்து தேசிய புள்ளியியல் அலுவலகமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அந்த நிதியாண்டு முடியும் போது இந்தியாவோட பொருளாதார வளர்ச்சி எத்தனை சதவீதமாக இருக்கும் என கணித்துள்ளது? அதே மாதிரி எம்பிசியோட கணிப்பையும் சேர்த்து சொல்லிட்டீங்கன்னா ஒரு போனஸ் கேள்வியா இருக்கும். சரியா? அடுத்த செய்தி பாருங்க, செயற்கை நுண்ணறிவு திறன் பயிற்சி தொடர்பான அட்வான்டேஜ் இந்தியா என்ற திட்டத்தை பின் எந்த அமைப்பு அறிவித்துள்ளது? ஓகேவா? அதான் அடுத்த கேள்வி. அடுத்து அடுத்து பாருங்க, வெளிநாட்டில் பதுங்கியுள்ள குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்காக இந்திய அரசு தொடங்கியுள்ள புதிய இணையதளத்தின் பெயர் என்ன? அதே மாதிரி இன்டர்போல் அமைப்பு எந்த நாட்டில் தலைமையிடத்தை கொண்டுள்ளது? ஓகேவா? அதான் இன்றைய தினத்திற்கான இறுதி கேள்வி. சரியா? தொடர்ந்து வீடியோஸ் ஃபுல்லா பாருங்க, மறக்காம எல்லா கேள்விகளுக்கும் நம்பர் போட்டு என்ன பண்ணுங்க, அப்படியே ஆன்சரை கரெக்டா சொல்லுங்க. சரியா? மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.